ஹாய் ராஜேஷ், இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா சூழ்நிலை மண்டலம், எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்க போறோம். என்விரான்மெண்டல் சயின்ஸ்ல ஒரு கான்செப்ட், உயிருள்ள மற்றும் உயிரற்ற காரணிகளின் தொகுப்பு. ஒரு காட்டுல உயிருள்ள காரணி இருக்கும், உயிரற்ற காரணிகள் இருக்கும். இது ரெண்டு சேர்ந்ததுதான் ஒரு சூழ்நிலை மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காட்டுல இருக்கக்கூடிய உயிருள்ள காரணி அப்படின்னா என்ன அப்படின்னா தாவரங்கள் மற்றும் விலங்குகள். உயிரற்ற காரணி அப்படிங்கிறது மண் இருக்கும், நீர் இருக்கும், சூரிய ஒளி இருக்கும், காற்று, இது எல்லாமே உயிரற்ற காரணி. இது ரெண்டு சேர்ந்ததுதான் சூழ்நிலை மண்டலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்து இந்த சூழ்நிலை மண்டலத்தோட டைப்ஸ், டைப்ஸ் ஆஃப் எக்கோசிஸ்டம் அப்படிங்கிறத பார்க்கையில லேண்ட் எக்கோசிஸ்டம், வாட்டர் எக்கோசிஸ்டம். இந்த லேண்ட் எக்கோசிஸ்டத்துக்கு எக்ஸாம்பிள் காடு, உங்களுக்கே தெரியும். பயாட்டிக் இருக்கு, ஏ பயாட்டிக் ரெண்டுமே இருக்கு காட்டுல. நீர் எக்கோசிஸ்டத்துக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா குளம். குளத்துல வாட்டர் இருக்கு, வாட்டர் சாயில் எல்லாமே ஏ பயாட்டிக். பயாட்டிக் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மீன்கள், மற்ற நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாமே ஏ பயாட்டிக். Okay, thank you.